ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஈஸி குக்கிங்கில் என்ன பார்க்க போகிறோம்னா சிம்பிளாக ஒரு ஒரு சுண்டல் கிரேவி வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து தேங்காய் ஊற்றணும்லாம் அவசியம் இல்லை, அப்படியே சிம்பிளாக வைக்கலாம். அதுக்கு வந்து கிராம்பு, பட்டை, சோம்பு இருக்கிறத போட்டுக்கோங்க. அப்புறம் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, அது வதங்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி அப்புறம் வீட்டில் அரைச்ச மசால் பொடி இருந்தால் அது நீங்கள் காரத்துக்கு தே தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒரு ஸ்பூன் போட்டுட்டு அதையும் வதக்கிட்டு சுண்டல் வந்து ஆல்ரெடி நான் வேக வச்சுருந்தேன். கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. அதை நான் நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் இப்போ வேக வச்சுருந்தேன். அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒவ் தனித்தனியாக எந்த சுண்டல் போட்டாலும் சரி நீங்கள் போட்டுக்கலாம். நான் ரெண்டும் இருந்தனால ரெண்டையுமே ஊற வச்சு வேக வச்சுட்டேன். அது கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சுருவோம். இது வந்துட்டு அரிசி மாவு. அரிசி மாவு ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்குவோம். அது வந்து திக்னஸ்க்காக நல்லாயிருக்கும். சும்மா சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் தேங்காய் ஊற்ற வே தேங்காய் இல்லாத டயத்தில் நீங்கள் இந்த மாதிரி சிம்பிளாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் மசால் வாசனை லைட்டாக போனதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருந்த அரிசி மாவு இருக்குல்ல, அதையும் உள்ளே ஊற்றிக்கலாம். தண்ணி அது தேவை, அது போட் ஊற்றின உடனே நமக்கு வந்து திக்னஸ் வர ஆரம்பிச்சிடும். வேணால் லைட்டாக தண்ணி வேணால் நீங்கள் மறுபடியும் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வேக விட்டுறலாம். அதுவும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். நீங்கள் வந்து அதையும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா நம்ம சூப்பரான சுண்டல் கிரேவி வந்து ரெடி ஆயிரும். நான் இன்றைக்கி வந்து தக்காளி சாதம் தக்காளி சாதம் வந்து வச்சுருந்தேன். அதுக்கு காம்பினேஷனாக வந்துட்டு இந்த சுண்டல் கிரேவி தான் வச்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள்.